Praise Lord. இயேசுவின் நாமத்தினால டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கும் நீங்க கேட்கிற அந்த வசனத்தை உங்க நண்பர்களுக்கும் நீங்கள் அறிந்தவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அந்த சேனலுக்கு தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து தியானிப்போம். நீங்கள் நன்மை செய்கிறதுனால புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுக்கு சித்தமா இருக்கிறது. பாருங்க, வேதத்துல இது தேவனுக்கு சித்தம், தேவனுக்கு சித்தம்னு இருக்கும். நீங்க பரிசுத்தமாய் வாழ்வது தேவனுக்கு சித்தம். ஒரு ஆத்துமா கூட அழிந்து போகாமல் இருப்பது தேவனுக்கு சித்தம். தேவனுக்கு அடுத்தது ஆண்டவர் என்ன சித்தம் அப்படின்னு சொல்றாருன்னா, எது கர்த்தருக்கு பிரியம் அப்படின்றாருன்னா, இந்த புத்தியீனமா இருக்கிறான் பாருங்க, அவனுடைய புத்தியீனத்தையும் அவனுடைய ஆக்ரோஷத்தையும் நம்ம அடக்கணுமா? எப்படி அடக்கணும்? அவங்கள அடித்து அல்ல, அவங்கள திட்டி அல்ல, அவங்களுக்கு நன்மை செய்து அவங்களுடைய புத்தியீனத்தை, அறியாமையை நாம் அடக்க வேண்டுமா? புத்தியீனமான மனுஷனுக்கு நன்மை செஞ்சா அது அவனுக்கு புரியுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவருக்கு எது பிரியமா பாருங்க, நீங்க நன்மை செய்கிறதுனால, நீங்க நல்லது செய்கிறதுனால புத்தி இல்லாத மனுஷனுடைய அறியாமை, அவனுடைய லேக் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவோம் பாருங்க, அதை நம்ம அடக்குவோம் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம யாருக்கு நன்மை செய்வோம்? திருப்பி நமக்கு நன்மை செய்யறவங்களை அவங்களுக்கு தான் நல்லது செய்வோம். இல்ல நல்லவங்களுக்கு நன்மை செய்வோம். நமக்கு கெட்டதை செய்கிறவனுக்கோ அல்லது புத்தியீனமான வார்த்தைகளை பேசுகிறவனுக்கோ நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவனுக்கு நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லி நினைக்கவே மாட்டோம். அதுதான் மனுஷனுடைய இயல்பு பல நேரத்துல. ஆனா ஆண்டவருக்கு எது சித்தமா, எது பிரியமா? உங்களுக்கு விரோதமா தீமை செய்யறான் பாருங்க, உங்களை குறித்து புத்தியீனமான காரியத்தை சொல்றான் பாருங்க, அவனுக்கும் நன்மை செய்து அவனை அடக்க வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த தாவீதுக்கு விரோதமாக ஒரு மனுஷன் எழும்புகிறான். அவன் எழும்பி என்ன செய்யறான் அப்படின்னா, தாவீதுடைய மனிதர்களை அவமானப்படுத்துகிறான். ஆனா தாவீது அவனை கொல்ல போகும்போது அந்த புத்தியீனமான மனுஷனுடைய அந்த மனைவி சொல்றா, உங்க கைகளினாலே கர்த்தருக்கு விரோதமான பொல்லாப்பு செய்ய வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறா பாருங்க. அந்த தாவீதும் அவனுக்கு தீமை செய்யாம விலகி போகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம பாவம் செய்யாதபடிக்கு தீமை செய்யாம கெட்டது செய்யாம நன்மை செய்யும்படியாய் கர்த்தர் நம்மை நடத்துவாருன்னா அதுதான் இருக்கிறதுலயே ஒரு பெரிதான இரக்கம், கிருபை. கர்த்தர் உங்க மேல கிருபையா இருக்கிறாருன்னு அர்த்தம். நம்ம கைகளினால ஒருவருக்கும் தீமை செய்யாதபடிக்கு கர்த்தரிடத்துல பொருத்தனை செய்யணும். ஆண்டவரே, என் வார்த்தையினால என் செய்கையினால ஒருவருக்கும் நான் கெட்டது செய்யக்கூடாது. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அவர்களுக்கு நன்மை செய்யும் போது கவனிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வீங்க. நீங்க என்ன நன்மையை விதைக்கிறீங்களோ அதே நன்மையை நீங்கள் அறுப்பீங்க. கர்த்தர் உன் சந்ததி சந்தானத்தை ஆசீர்வதிப்பார். நன்மை செய்கிறவன் நன்மையை பெற்றுக் கொள்ளுவான். ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல வாசிக்கிறோம், தீமையை தீமையினால வெல்லாமல் தீமையை நன்மையினால வெல்லு என்று சொல்லுகிறார். அர்த்தம் என்ன? உனக்கு ஒருத்தன் கெட்டது செஞ்சுட்டான்னா திருப்பி நீ அவனுக்கு கெட்டது செய்யாத, அவனுக்கு நல்லது செஞ்சு அவன் செஞ்சான் பாருங்க உனக்கு கெட்டது, அதை நீங்க வெல்லுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை நீங்க மேற்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க உறவினர்களோ உன் நண்பர்களோ நீ வேலை செய்கிற இடத்துலயோ உனக்கு விரோதமாய் செயல்படலாம், புத்தியீனமான காரியத்தை உனக்கு விரோதமாய் செய்யலாம், உனக்கு விரோதமாய் பேசலாம், உன்னை சபிக்கலாம். ஆனாலும் அவர்களுக்கு நன்மை செய்யுங்க. அவங்களுக்கு முடிந்த வரைக்கும் நீங்க நன்மை செய்யும் போது நல்லா கவனிங்க, கர்த்தருடைய கண்களில உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும். கர்த்தருடைய கண்களில உங்களுக்கு அனுக்கிரகம் உண்டாகும். அவர் கிருபையை உங்களுக்கு உண்டாகும். உண்டாகி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நல்லவங்களுக்கு மாத்திரம் இல்ல, கெட்டவங்களுக்கும் நமக்கு விரோதமாய் செயல்படுறவனுக்கும் புத்தியீனமா இருக்கிறவனையும் அடக்குவது எப்படியா? நன்மை செய்து. அதுதான் ஆண்டவருடைய சித்தமா இருக்கு. இந்த காரியத்துக்கு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா, இந்த தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா, நிச்சயமாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இது இதை செய்வதற்கு எனக்கு பலத்தை தாங்கப்பா. நாங்களும் இதை அந்த புத்தியீனமான மனுஷனுடைய அறியாமை அடக்குவது போல நாங்க நன்மை செய்ய எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்க கைகளினால வார்த்தையினால எங்களால யாவருக்கும் நன்மை மாத்திரம் உண்டாகட்டும். ஒருவருக்கும் என்னால எங்களால தீமை உண்டாகாதபடிக்கு எங்களை கிருபையாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.